அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுவாமிதோப்பு ஊரில் தான் ஒரு பதினஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வீடு கட்டக்கு, கடை கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான இடம். மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இதை பார்த்தாலே தெரியும். மொத்தம் பதினஞ்சு சென்ட் பூமி. ஃப்ரண்டில் கடை கட்டி பின்னாடி வீடு கட்டக்கு அருமையான லேண்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு சுவாமித்தோப்பு, கரும்பாடு, வடக்கு தாமரகுளம், தென் தாமரைக்குளம் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு, கடை கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.